Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிறுதானியத்தில் நல்லா தித்திப்பாக தலை தலைன்னு ஒரு சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு தினையரிசி, 1/4 கப்பு பாசி பருப்பு, 1.25 கப்புக்கு வெல்லம் தட்டி வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு, திராட்சை கொஞ்சம், ஏலக்காய் தூள் கொஞ்சம், நெய், அவ்வளோதாங்க. இப்போ கடாயில் பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, கலர் மாறக்கூடாது, சும்மா லைட்டாக வறுத்தா போதுமானது. இப்போ அதே கடாயில் நம்ம தினையரிசியும் போட்டுக்கலாம். போட்டு இதையும் ரொம்ப வறுக்கக்கூடாது, வறுத்தா அரிசி வந்து ஹார்டாயிரும், வேண்டாம். லைட்டாக சூடு பண்ணால் போதும். இப்போ நான் 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு இப்போ குக்கரில் நம்ம எடுத்த கப்பில் 5 கப்பு தண்ணி நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க தினை பருப்பை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் போட்டாச்சு பாருங்கள். இதில் ஒரு சின்ன கல் உப்பு கல் போட்டிருக்கேன். அப்போத்தான் இனிப்பை எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், ஏன்னா பொங்கி வழியாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குக்கர் மூடியை போட்டு நல்லா விசிலை போட்டு ஒரு 3-4 விசில் வரட்டும், விட்டுருவோம். இப்போ விசில் வந்துருச்சு. ஆறின பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்குது. அதை கரண்டியால் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வெல்லம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுட்டு ஒரு காட்டம்ல தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம நல்லா அந்த வெல்லம் வந்து கரைய விடணும். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை, அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ கரைஞ்சிருச்சு. நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிச்சுக்கலாம். ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. உங்களுக்கு இனிப்பு வேணும்னா இன்னுமே நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் 1.25 கப்பு சரியாக வரும், நல்லாயிருக்கும். இதுவே நல்லா தித்திப்பாக இருக்கும். நீங்கள் குறைச்சி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கரண்டியை கொண்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தண்ணியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா, கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிரும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சரிசி பொங்கல் சக்கரை பொங்கலை காட்டிலும் தினை அரிசி பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே நல்லா தித்திப்பாக இருக்கும் பாருங்கள். இப்போ முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிருவோம், திராட்சையும் சேர்த்துக்கிருவோம். திராட்சை வந்து நல்லா உப்பி பலூன் மாதிரி வரணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே நல்லா பலூன் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம சக்கரை பொங்கலில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு ரெண்டு கிளறி கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கிருவோம். நம்மளோட தித்திப்பான தினை பொங்கல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.